சத்குருவே சரணம். வாஸ்துப்படி மாடிப்படிகளின் சூட்சமம் என்ன? என்னையா வீடை விட்டுட்டு மாடிப்படிக்கு போகிறீங்க? மாடிப்படி பெரிய விஷயம். மாடிப்படி கிளாக் வைஸில் அமைஞ்சதுன்னா அந்த மாடிப்படி ஏறி போய் மேலே போகிறவங்களும் நல்லா இருப்பாங்க, அந்த வீட்டுக்கு கீழே இருக்கிறவங்களும் நல்லா இருப்பாங்க, அந்த வீட்டின் உரிமையாளரும் நல்லா இருப்பார். மாடிப்படி கிளாக் வைஸ் இல்லாமல் ஆன்டி கிளாக் எதிர்மறையாக இருந்தால் பார்த்தீங்கன்னா அந்த வீட்டுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கும் கீழே இருக்கிறவங்களுக்கும் ஒத்தே போகாது. இப்போது ஒரு மாடிப்படி இருக்குது, அதே மாதிரி பால்கனி மிக முக்கியமானது. பால்கனி தெற்குலேயும் மேற்குலேயும் பால்கனி அமைந்தால் வடக்கிலையும் கிழக்கிலையும் பால்கனி இருக்கணும். வடக்கு கிழக்கில் பால்கனி இல்லாமல் தெற்கு மேற்கில் பால்கனி அமைந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரே சண்டை சச்சரவு இருக்கும். அந்த வீட்டில் நிறைய பேர் தங்க மாட்டாங்க. வாடகை வீடாக இருந்தால். சொந்த வீடாக இருந்தால் அந்த வீட்டு ஓனர் அந்த வீடை காலி பண்ணிவிட்டு ஒரே கேஸு பிரச்சனை, அக்கம் பக்கம் பிரச்சனை, நிம்மதி இல்லாமல் நிறைய மரணங்கள் இப்படிலாம் நடக்கும். பால்கனி என்பது உங்கள் வீட்டினுடைய அந்த எல்லை கோடு, காம்பவுண்டு மாதிரி, அது சரியான அமையணும். மேற்கு தெற்கில் பால்கனி அமர்ந்தால் அதே மாதிரி கிழக்கு வடக்கில் பால்கனி இருக்கணும். இருந்தால்தான் உங்கள் குடும்பம், அதாவது அந்த வாஸ்துப்படி அந்த வீடு சிறப்பான அம்சமாக இருக்கும். இல்லை என்றால் அந்த வீட்டில் நிறைய பிரச்சனைகள் நடக்கும். கவனமாக பாருங்கள். இதுபோல் உள்ள வீடு நான் ஆயிரக்கணக்கான வீடுகளை பார்த்து நான் சொல்லி திருத்தி அதன்படி நிறைய விஷயம் ஆல்ட்ரேஷன் பண்ணி இப்போ அவங்க நிம்மதியாக இருக்காங்க. இல்லைன்னா நிம்மதி கெட்டு போகும், பிரச்சனை வரும். சரிங்களா? அதை கவனமாக பாருங்கள். வாழ்த்துக்கள், வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.